வணக்கம். இந்த கேள்வி இந்த ஆக்டிங் மினிஸ்டர் அருண் ஹேமச்சந்திர அவங்க கேள்வி. பொது விஷயம் சம்பந்தப்பட்ட ரெண்டு கேள்வி. இந்த கிழக்கு, குறிப்பாக அவங்க கிழக்கு மாகாணம் அதில் திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துறதால இந்த முத்து நகர் அவங்களோட மாவட்டத்தில் இருக்கிற முத்து நகர் மக்களோட பிரச்சனை ஒன்று இன்றைக்கு பேசு பொருளாகிக்குது. தற்போது அவங்க இந்த பிரதமர் அலுவலகத்துக்கு முன்னால சத்தியாகிரக போராட்டத்துல தொடர்ந்து முன்னெடுக்காங்க. அதுபோல திருகோணமலை மாவட்ட செயலகத்திலையும் அவங்க ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து வராங்க. ஸோ இது சம்பந்தமாக அரசாங்கம் அவர்களுக்கு எப்படியான ஒரு தீர்வு வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்தினா சிறப்பாக இருக்கும்.
முதற்கண் வந்து இந்த முத்துநகர் விடயம் தொடர்பாக நான் ஒரு சில விளக்கங்களை முன்வைக்கலாம் நினைக்கின்றேன். நான் நினைக்கிறேன் இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கும். அதாவது முத்துநகர் பிரதேசத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த பல தசாப்தங்களாக அந்தந்த பிரதேசங்களில் மக்கள் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவது எங்கள் அனைவராலும் அறியப்பட்ட விடயம். அதில் மாற்று கருத்து இல்லை. அதிலே ஒரு நான் இந்த விடயத்தை சரியாக விளங்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நான் இந்த விடயத்தின் வரலாற்று ரீதியான காரணியையும் நான் உங்களுக்கு வந்து நிச்சயமாக விளங்கப்படுத்த வேண்டும். அதாவது கடந்த கால பகுதிகளில் குறிப்பாக 84ஆம் ஆண்டு இந்த முத்துநகர் பிரதேசமானது, முத்துநகர் மாத்திரமல்ல, திருகோணமலையின் 11 கிராம சேவகர் பிரிவுகள் வந்து துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணிகளாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அந்த வேளையில் தான் இந்த முத்துநகர் விவசாய காணிகளும் இந்த குறிப்பாக துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணிகளாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அப்போ இதன் பின்னர் எது எவ்வாறாயினும் மக்கள் தொடர்ந்தும் தமது வேலை திட்டங்களில் ஈடுபட்டு வந்தார்கள், மக்கள் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தார்கள். அது அவர்களுக்கான அந்த கமநல சேவைகள் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட அந்த உதவிகள் கூட வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர், அதாவது குறிப்பாக இந்த அரசாங்கம் பதவியில் அமர்வதற்கு முன்னர், சோலார், அதாவது மின்கல சூரிய சக்தி மூலமாக மின் உற்பத்தி செய்வது தொடர்பான அந்த வேலை திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆகவே இந்த அடிப்படையிலே இந்த காணிகள் அந்தந்த நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே அந்த வேளையிலே மக்களாலும் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கின் பிரகாரம் அந்த காணிகள் துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணிகள் என்ற ரீதியிலே தீர்ப்பு வெளியானது. ஆகவே இந்த ஒரு புறம் துறைமுக அதிகார சபையினால் கைச்சாத்திடப்பட்ட அந்த ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. இன்னும் ஒரு புறத்தில் அந்த அந்த அதே காணிகளில் இந்த மக்கள் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு வந்தார்கள். அந்த தீர்ப்புகள் வெளிவந்தன. தீர்ப்புகளின் பிரகாரம் அந்தந்த ஒப்பந்தங்கள் செல்லுபடியாகும் என்கின்ற விடயம் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாக எங்களுக்கு தெரியும். ஒரு தீர்ப்பை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் தீர்ப்பு செல்லுபடியான ஒரு விடயம்.
ஆகவே அந்த தீர்ப்பை மீறி எங்களால் சட்ட ரீதியான வரம்பிற்கு அமைவாக எங்களால் எந்த விதமான விடயங்களையும் அந்த காணி தொடர்பாக எங்களுக்கு செய்ய முடியாத நிலைமை ஒன்று ஏற்பட்டது. இதே விடயம் ஒரு வேறு காணியில், அதாவது நமது காணி ஆணையாளர் நாயகத்தின் கீழ் வரும் ஒரு காணியில் இடம்பெற்றிருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அந்த விடயங்கள் தொடர்பாக இன்னும் ஆக்கப்பூர்வமாக எங்களால் அணுகி கொண்டிருக்க முடியும். இன்னொரு விடயம், இதில் ஒரு அரசியலும் இருக்கின்றது, அதனை நான் முக்கியமாக கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த முத்துநகர் பிரதேசம் உள்ளிட்ட இந்த பிரதேசங்களில் வசித்த மக்கள் அவர்களது அந்த காணிகள் தொடர்பான எந்த விதமான ஆவணங்களும் இல்லாத மக்களாகத்தான் காணப்பட்டார்கள். இதில் ஆங்காங்கே நாங்களும் பேசுகின்ற பொழுது இதிலே பல்வேறு தரப்பட்ட அரசியல் ரீதியான பழிவாங்கல்களும் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கின்றதாக எங்களால் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அதுவும் ஒரு சிக்கலான விடயம். குறிப்பாக இந்த மக்களது அந்த காணிகள் தொடர்பான அனுமதி பத்திரங்களேனும் இல்லாவிட்டால் அவர்களுக்கான அந்த ஒப்பங்கள் ஏதும் இருந்திருக்கும் என்று சொன்னால் வந்து நிச்சயமாக எங்களுக்கு அந்த விடயங்கள் தொடர்பான மாற்று காணிகளை வழங்குவது தொடர்பான அந்த சந்தர்ப்பங்களை எங்களால் ஏற்படுத்தி கொடுத்திருக்க முடியும். ஆனால் தற்பொழுது இருக்கின்ற இந்த சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அவ்வாறான சந்தர்ப்பங்கள் வரையறுக்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்திருந்தோம். இந்த நிறுவனங்கள் ஆரம்பித்த அவர்களது வேலை திட்டங்களை ஆரம்பித்த அந்த காணிகளை தவிர்த்து ஏனைய காணிகளில் மக்கள் வழமை போன்று விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய அந்த அனுமதியை நாங்கள் வழங்கியிருந்தாலும் பிரயோக ரீதியாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த காணிகளுக்குள் வீதிகள் போன்ற பல்வேறு தரப்பட்ட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்பந்தப்பட்ட அந்த உட்கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட அபிவிருத்திகள் வருகின்றபடியினால் இவர்களது இந்த காணிகள் தொடர்பாக தற்பொழுது ஒரு சிக்கல் எழுந்திருக்கின்றது. ஆனால் நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக அனைத்து மட்டங்களில் நாங்கள் அணுகி கொண்டு வருகின்றோம். குறிப்பாக நாங்கள் மாவட்ட அரசாங்க அதிபரது மட்டத்தில் நாங்கள் தற்பொழுது ஒரு துணைக்குழு ஒன்றினை நாங்கள் ஸ்தாபித்திருக்கின்றோம். அந்த குழு இது தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட தீர்வுகளை முன்வைத்து வருகின்றது. இன்னும் ஒரு புறத்தில் நாங்கள் இந்த நிறுவனங்களோடும் நாங்கள் பேசியிருக்கின்றோம். குறிப்பாக எங்களது காலப்பகுதியில் வராத நிறுவனங்களாக இருந்தாலும் கடந்த கால பகுதிகளில் வந்த நிறுவனங்களாக இருந்தாலும் நாங்கள் ஒரு பொறுப்புக்கூறும் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் அவர்களுடனும் நாங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக உரையாடி நாங்கள் தீர்வு ஒன்றினை நாங்கள் பெறுவதற்கான எல்லா விதமான முயற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டு வருகின்றோம். அது ஜனாதிபதி செயலகமாக இருக்கலாம், பிரதமர் செயலகமாக இருக்கலாம், மாவட்ட ஒருங்கமைப்பு குழுவாக இருக்கலாம். இவ்வாறு எல்லா விதமான மட்டங்களிலும் நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் அணுகி வருகின்றோம். நாங்கள் நம்புகின்றோம், குறிப்பாக இந்த எதிர்வரும் ஒரு சில மாதங்களுக்குள் இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் அனைத்து மட்டங்களும் அனைத்து மட்ட ரீதியான அணுகுமுறையின் மூலமாகவும் நாங்கள் ஒரு நிரந்தரமான தீர்வுகளை பெற்றுக்கொண்டு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தீர்வினை நாங்கள் எட்ட முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதில் யாராவது இன்னும் ஒரு விதமான கேள்வியை கேட்க முடியும், அதாவது வேறு காணிகளை நாங்கள் இந்த சோலார் விடயங்களுக்காக நாங்கள் வழங்க முடியாதா என்று. அதில் ஒரு சிக்கல் காணப்படுகின்றது. இந்த சஸ்டைனபிள் எனர்ஜி அத்தாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பினால் இந்த காணிகள் கடந்த கால பகுதியிலே சோலார் திட்டங்களுக்கான அந்த காணிகளாக பிரகடனப்படுத்தப்பட்ட காணிகள். ஆகவே அந்த திட்டங்களை வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்வது தொடர்பான நடைமுறை சிக்கல் காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் அந்த மக்களுக்கான நஷ்ட ஈடுகளை பெற்றுக் கொடுப்பதற்கான நாங்கள் எல்லா விதமான ஈடுபாடுகளிலும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். குறிப்பாக அங்கே விளைச்சல் ஒன்று இருந்து விளைச்சல் அழியும் பட்சத்திலே எங்களுக்கு இருக்கின்ற நாட்டில் இருக்கின்ற சட்டத்திட்டங்களுக்கு ஊடாக எங்களால் தீர்வுகளை வழங்க முடியும். ஆனால் தற்சமயம் அந்த பிரதேசங்களில் விளைச்சல் வேளாண்மை தற்பொழுது காணப்படவில்லை. காரணம், தற்பொழுது தான் விவசாய நடவடிக்கைகள் ஆரம்பிக்கும் மாசமாக காணப்படுகின்றது. ஆகவே அதிலேயும் அதாவது எதிர்பார்த்த ஒரு விளைச்சலுக்கான நஷ்ட ஈடினை பெற்றுக் கொடுப்பது தொடர்பாக நாங்கள் தற்பொழுது எல்லா விதமான மட்டங்களிலும் நாங்கள் பேசிக்கொண்டு வருகின்றோம். ஆகவே எங்களுக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக மிகவும் உறுதியாக எங்களுக்கு தெரியும். காரணம், நாங்களும் இந்த மக்களுடன் தொடர்ந்து போராடிய அந்த நபர்களாக இருக்கின்றபடியினால் எங்களுக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக தெரியும். மேலும் இதனுடன் சம்பந்தப்பட்ட இன்னொரு விடயம், துறைமுக அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் குடியிருந்து வரும் பல்வேறு தரப்பட்ட காணிகள் எதிர்வரும் மாதங்களில் விடுவிக்கப்படுவதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் தற்பொழுது நிறைவடைந்திருக்கின்றன. அதாவது தற்பொழுது அந்த காணிகளுக்கு சென்று அது தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக இதன் மூலமாக 4000த்திற்கும் அதிகமான குடும்பங்கள் தமது காணி உரிமை பத்திரங்களை பெறும் அந்த சந்தர்ப்பம் தற்பொழுது கணிந்திருக்கின்றது. குறிப்பாக 700 ஹெக்டேருக்கும் அதிகமான காணிகள் விடுவிக்கப்படுவதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளை நாங்கள் நடத்தி முடித்திருக்கின்றோம். ஆகவே ஒரு புறம் நாங்கள் அவ்வாறான காணிகளை விடுவிக்கும் பட்சத்திலே இன்னும் ஒரு புறத்தில் இவ்வாறான சிக்கல்களையும் நாங்கள் அணுகுவதற்கு நாங்கள் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே இது நாங்கள் நம்புகின்றோம். நாங்கள் இது தொடர்பான ஒரு தீர்க்கமான ஒரு முடிவினை நாங்கள் மிகவும் விரைவில் வழங்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.